நடந்து முடிந்த மக்களவை தேர்தலுக்கு பிறகு திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமை பொறுப்பு மாற்றப்படுவதோடு மட்டுமல்ல, சில அமைச்சர்களின் பதவி பறிக்கப்படுகிறது, மேலும் மாவட்ட செயலாளர்கள் பதவி பறிக்கப்படுகிறது என்ற தகவலும் தற்பொழுது வெளியாகியிருக்கிறது. நடந்து முடிந்த மக்களவை தேர்தலுக்கு பிறகு 2 மாதங்கள் ஓய்வில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் எந்த ஒரு உத்தரவையும் பிறப்பிக்கக்கூடாத நிலை ஏற்பட்டுள்ள நிலையில் சுற்றுப்பயணங்களை மேற்கொண்டு வருகிறார்கள். இதில் 2 வாரம் ஊட்டி மற்றும் கொடைக்கானலூருக்கு சென்ற ஸ்டாலின் குடும்பம், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் லண்டனுக்கும் சென்றுள்ளார். இந்த நிலையில்தான் லண்டனில் இருந்து திரும்பி வந்தவுடன் ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு அனைத்து தொகுதிகளிலும் வெற்றி வாய்ப்பை தேடித் தருகிறதா அல்லது தோல்விகளை தேடித் தருகிறீர்களா என்பதை அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்கு பிறகுதான் தற்பொழுது யோசனை என்று திமுகவினர்கள் முடிவு எடுத்துக்கொண்டார்கள். ஆனால் தற்பொழுதே ஸ்டாலின் அவர்கள் அதிரடியான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். அதாவது திமுகவில் தோல்வியடையக்கூடிய வேட்பாளர்களின் மாவட்ட செயலாளர்கள் பதவியில் இருந்து ராஜினாமா செய்ய வேண்டும், சிறப்பாக ஆற்றிய மாவட்ட செயலாளர்களுக்கு கூடுதல் பதவி ஒதுக்கப்படுவதாகவும், அமைச்சர்கள் 2 அமைச்சர்களின் பதவி பறிக்கப்படுவதாகவும், திமுகவின் அடுத்த துணை முதல்வராக ஏற்கனவே 3 ஆண்டுகள் முடிவடைந்து விட்டது, இன்னும் 2 ஆண்டுகள் இருக்கக்கூடிய நிலையில் அடுத்து துணை முதல்வராக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்பார் என்ற தகவலும் தற்பொழுது வெளியாகியிருக்கிறது. துணை முதல்வருக்கு அடுத்து 2026 சட்டமன்ற தேர்தலில் முதல்வர் பதவியும் கூட உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு வழங்கப்படலாம் என்ற தகவலும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றிருப்பதால் அடுத்து அமைச்சர்களின் அனைத்து நிர்வாக பொறுப்புகளையும் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்தான் பார்த்து கொள்வார். தற்பொழுதே உதயநிதி ஸ்டாலின் தான் முதல்வர் போல் செயல்பட்டு வருகிறார், ஸ்டாலின் அவர்கள் பொம்மையாகத்தான் செயல்பட்டு வருகிறார் என்று எதிர்க்கட்சி தலைவர்கள் கூறிக்கொண்டிருக்கக்கூடிய நிலையில் தற்பொழுது குடும்பத்துடன் லண்டனுக்கு சென்ற உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திரும்ப வந்தவுடன் நிச்சயமாக திமுகவில் மாற்றம் நிகழும் என்ற தகவல்கள் தற்பொழுது வெளியாகியிருக்கிறது. குடும்ப அரசியலை அடுத்த கட்டத்திற்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தலைமை ஏற்கிறார். அதற்கு பிறகு அவரது மகன்தான் நிச்சயமாக இளைஞரணி செயலராக வருவார் என்ற தகவலும் தற்பொழுது கசிந்திருக்கிறது. நிச்சயமாக அடுத்த முறை உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தலைமை ஏற்கும் பட்சத்தில் திமுகவினருக்கு யாரும் ஓட்டுக்களை செலுத்த மாட்டார்கள். குடும்ப அரசியல் இத்துடன் முடிவுக்கு வந்துவிட்டது என்றும் அண்ணாமலை அவர்கள் கூறியிருக்கின்ற செய்திகளை பற்றி உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். நன்றி, வணக்கம்.